திருமிகு என்.ஸ்ரீராம், எழுத்தாளர், சிறுகதைகள், நாவல்கள் எழுதி வருகிறார். தற்போது சென்னையில் ஊடகவியலாளராக பணிபுரிகிறார். வாசகரிடம் பெரும் சலனத்தை ஏற்படுத்திவிட்டு சிற்றோடையின் நீரோட்டமாக சலனமின்றி இவரின் படைப்பு நிறை செல்கிறது என எழுத்தாளர் பால் நிலவன் இவரது படைப்புகளை பற்றி குறிப்பிடுகிறார். உள்ளே மாட்டிய சாவி நூல் குறித்து உரையாற்ற திருமிகு என்.ஸ்ரீராம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த இடத்துல இன்னைக்கு நான் நிற்கிறதுக்கு காரணம் இரண்டு பாண்டியன்கள். அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா முதல் பாண்டியன் எனக்கு எப்போதும் என் படைப்பு மீதும் என் மீதும் ரொம்ப ஆத்மார்த்தமாக நேசிக்கக்கூடிய சக படைப்பாளியான மொழிபெயர்ப்பான திரு கார்த்திகை பாண்டியன். இன்னொரு பாண்டியன் வந்து அந்த பாண்டியன் அவர் இப்போ பேரில் வச்சுக்கிட்டா வச்சுக்கவில்லை என்றாலும் கூட என்னுடைய சக காலத்தில் எழுத வந்த என் நேசிப்புக்குரிய படைப்பாளி மு குலசேகர பாண்டியன். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கும் போதெல்லாம் சொல்லுவோம், ஏன் மு குலசேகர பாண்டியன் ஏன் விட்டீங்க அப்படின்னு. ஒரு பேருக்கான ஒரு வைப்ரேஷன் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அலை வந்து அந்த பாண்டியன் இருக்கும். அது போக இன்னொருத்தருக்கும் நான் நன்றி சொல்லணும். நாங்கள் வந்து குப்புசாமி சார் இருக்கிறார், அதிலிருந்தே துவங்கலாம். நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் எஸ் ராமகிருஷ்ணன்லாம் கூட்டம் போடும்போது நாங்கள் சா தேவதாஸ் சார் நான் இப்படியெல்லாம் போய் பேசுவோம். அப்போ சார் ஒரு புக்கை படிக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பார். அந்த புக்கு வந்து ஜேடி சாலிங்கருடைய கேட்ச் இன் தி ரை, அது நீங்கள் அவசியம் படிங்க, உங்கள் எழுத்துக்கு அது ரொம்ப முக்கியம் அப்படிம்பார். ஆனால் அந்த புக்கை நாங்கள் ஆங்கிலத்தில் நான் வந்து மலிவு விலையாக வெறும் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய் கூட பிளாட்பாரத்தில் வாங்கியிருக்கேன். ஆனால் ஒருபோதும் என்னால் முடிக்கவே முடியலை. ஏதோ ஒரு அந்த மொழிநடை அது இருக்கிற இத்தனை எளிமையான ஒரு நாவல் அது. அந்த நாவலை சமீபத்தில் மிக சிறப்பாக குழந்தைகளின் ரட்சகன் என்று எதிர்கொண்டு வந்துருச்சு. இப்படி நம்ம எதையெல்லாம் நம்ம ஆங்கிலத்தில் நினச்சி வியக்கிறோமோ, இப்போ டோனி மாரிசன் அப்படித்தான் செல்லமேமு, இதை நம்ம தமிழில் படித்தா நல்லா இருக்குமேன்னு நினைப்போம். அப்போ அது பார்த்தா அடுத்து எதிர் வெளியீட்டில் வந்துடும். அதுக்கு மிக முக்கியமாக இருக்கிற, இன்னும் சொல்லப்போனால் இப்போ சமீப காலத்தில் எங்கள் கொங்கு மண்ணின் அடையாளமாக இருக்கிற எதிர் பதிப்பகத்துக்கும் அதில் அவருடைய பதிப்பாளர் திரு அனுஷ் அவர்களுக்கும் உதவி புரிகிற திரு சீனிவாசன் அவர்களுக்கும் அதுக்கு நல்லா காரணம் மூலகர்த்தாவான கார்த்திகை பாண்டியன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புக்கு வந்து முன்னால் எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது என்னோட வாழ்க்கையில். அப்போ நான் வந்து விஜய் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி தயாரிக்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தில் மிக ஒரு பொறுப்பில் இருந்தேன். அப்போ வந்து எங்களுடைய ஒரு குழுவை வந்து படப்பிடிப்புக்கு அனுப்பணும். அதிகாலையில் அந்த வாகனம் வந்து காரு வந்து போயிட்டுருக்கு. வாணியை நம்ம ஆடிக்கிட்ட அப்போ தான் அந்த நாலு வழிச்சாலையெல்லாம் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரும் கோர விபத்துக்கு உள்ளாகிருது. இப்போ நான் உடனே என்னை வந்து அங்கே போக சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் மீட்கிறதுக்காகவும் இது அவங்கள ஆஸ்பத்திரியில் சேர்ப்பதற்காகவும் நான் விரைந்து சென்று ஒரு பத்து நாட்கள் அந்த இதில் தங்கியிருந்தேன். ஏன்னா அதுக்கு நிறைய சட்ட சிக்கல் இருந்தது, காப்பீடு இருந்தது, நிறைய விஷயங்களுக்காக. அப்போ நான் வந்து அந்த வாணியம்பாடி, ஆம்பூர், இப்போ இதுக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு அங்கே வந்து இலக்கியவாதியாக யாரையும் தெரியாது, ஒரே ஒரு இலக்கியவாதி மட்டும் தெரியும். அவர் என்னுடைய காலத்தில் எழுத வந்த அழகிய பெரியவன். அவர் வந்து பேரணாம்பட்டில் இருந்தார். அப்போ நான் அந்த ஆம்பூர், வாணியம்பாடியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோல் தொழிற்சாலைகளை வந்து நான் ஊன்றி கவனிக்கிறேன் முதன் முறையாக. இன்றைக்கி துரதிருஷ்டவசமாக ஆம்பூர் வந்து பிரியாணிக்கு பேர் போயிடுச்சு. அது ஒரு பெரிய துரதிருஷ்டமான ஒரு விஷயம். ஒரு அடையாளம், ஒரு ஊரின் அடையாளம் வந்து அங்கே அங்கு செயல்படுகிற தோல் தொழிற்சாலை. அதை நான் ரொம்ப நுட்பமாக பார்க்குறேன். குறுகிய சந்து தெருக்கள், இந்துக்களும் முஸ்லீம்களும் முஸ்லீமும் ரொம்ப ஒற்றுமையாக பயணம் செய்கிற ஒரு ஊர். இன்னும் காலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா தலையில் குல்லா அணிந்த முஸ்லீம் சிறுவர்கள் பள்ளிக்கு போயிட்டு இருப்பாங்க மிதிவண்டியில். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த காட்சியே, அழகாக இருக்கும். நான் எனக்குள்ள ஒரு சித்திரத்தை உருவாக்கிட்டேன், நான் ஒரு குறுநாவல் எழுதணும் அப்படின்னு. அங்கே இருக்கிற மனிதர்கள் சந்திச்சவங்க எல்லாமே குறிப்பாக மனசுக்குள்ள நான் வந்து பதிவு செஞ்சுக்கிட்டு சென்னை வர்றேன். ஆனால் என்னோட அப்போ வந்து ஒரு அந்த பிரபல தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளின் பின்னே ஓடிக்கிட்டு இருந்ததுனால சிறுகதைகள் மட்டுமே எழுத முடிஞ்சது என்னால். அதை நான் எழுதவே இல்லை ஒருபோதும். அந்த சமயத்தில் தான் நான் கதைகள் படிக்கிறேன். காலச்சுவடு, உயிர்மெய் போன்ற சிற்றிதழ்களில் நான் படிக்கிறேன். அந்த கதைகள் எல்லாமே வந்து மு குலசேகரனுடைய கதைகள். அது வந்து அருகில் வந்த கடல், புலிகள் உழவும் இடம் போன்ற தொகுப்பாக இப்போ வந்திருக்கு. நம்ம எல்லாருமே அதை படிக்கலாம். அதுக்கு அடுத்து அவர் வந்து ரொம்ப ஒரு பெரிய நாவல் எழுதுகிறார், தங்க நகைப்பாதை அப்படின்னு. கடந்த ஆண்டு வந்தது. அவர் எப்பவுமே தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டார். நான் இரவோடின்னு ஒரு நாவல் எனக்கு வந்திருக்கு. ரொம்ப மெதுவாக என்கிட்ட குசு குசுன்னு சொல்கிறார், என் நாவல் வந்திருக்குல்ல பார்த்தீங்களா அப்படிங்கோ. நான் என்னங்க உங்களுக்கு பார்க்காம இருப்போமா? அதுவும் பிரபல நாவல், க தனி கவனம் பெற்ற ஒரு நாவல். தன்னை வெளிப்படுத்தாத ஒரு படைப்பாளி மு குலசேகரன், என்னுடைய நெருங்கிய நண்பர். இதை கேட்ட உடனே எனக்கு ஏன் பிடிச்சது அப்படின்னா, இந்த கதைகள் எல்லாமே நான் வந்து காலச்சுவடு, கல் குதிரை, ஆனந்த விகடன், புரவி இப்படியான இதழ்களை நான் உடனுக்குடனே படிச்சிருக்கேன். ஆனால் கூட நேற்று இரண்டு நாளாக உட்கார்ந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பக்கம் பிடிஎஃப் ஒரு மடிக்கணினி வச்சுட்டு படிக்கிற நேர்ந்தது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை வந்து கல்குதிரையில் வரும்போது நூறு களம் நெல் உலரும் வாசல். நான் அதை என்ன நினச்சேன்னா, ஒரு பெரிய குடும்பத்தோட பாரம்பரியத்தை எடுத்து சொல்லுவார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் அதை வேற ஒரு கதையை சொல்லிட்டார். இவர் குப்புசாமி சாருக்கு தெரியும், அந்த காலகட்டத்தில் நர்மதா அவங்களுக்கு தெரியும். அது என்னன்னா, எண்பதுகளோட துவக்கத்தில் எழுபதோட இறுதியில் புட்னிக்குன்னு ஒரு விமானம் வந்து பூமியில் விழுந்துரும், பெரும் சேதம் உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்கு தெலுங்குல ஒரு அற்புதமான ஒரு படம் இரண்டு மூன்று படங்களுக்கு முன்னால் வந்திருக்கு அந்த படம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தை நான் ரொம்ப சின்ன வயசு, எனக்கு லேசான நினைவு இருக்குது. நாங்கள் எங்களையெல்லாம் வீட்டுக்கு வெளியே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க.
நாங்கள் அப்படியே போ மண்ணில் புதைஞ்சு கூட நாங்கள்லாம் தப்பிச்சுக்குவோம் அப்படின்னு எங்களுடைய வீட்டில் நான் அப்படி அதை உணர்ந்திருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு கதை தான் வந்து நூறு களம் நெல் உலரும் வாசல். மிக அது வந்து தமிழில் யாருமே பதிவு பண்ணலையோன்னு நினைக்கும் போது இவர் வந்து ஒரு ஆகாய சிவிகை, நான் ஹெலிகாப்டர் தாங்க அப்படி சொல்கிறேன் தமிழில், வான் சிகின்லாம் சொல்லுவாங்க, என்னென்னமோ பேர் இன்னைக்கு இதை இது பண்ணது. ஆகாய சிவிகை அந்த இடத்துல இறங்குற ஒரு அற்புதமான ஒரு காட்சிபூர்வமான ஒன்றை வந்து அந்த கதையில் எழுதியிருக்காரு. இன்னொரு இப்படி கதைகளை நம்ம சொல்லிகிட்டே போகலாம், நீங்கள் நேரம் கருதி நிறைய கதைகளை சொல்ல போவதில்லை. அங்கே அந்த தோல் தொழிற்சாலைகளில் செயல்படக்கூடிய சிறு தொழிற்சங்கங்களை பற்றி முதல் முறையாக தமிழ் இலை நவீன இலக்கியத்தில் பதிவு பண்ண ஒரு மனிதர் வந்து எழுத்தாளர் மு குலசேகரன். அது வந்து ஒரு நான்கு ஐந்து கதை காலச்சுவடில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் இரண்டு இரண்டு சிறுகதைகள் வெளிவந்தன. ஒன்று எம் கோபாலகிருஷ்ணனின் மிக அற்புதமான ஒரு கதை, அது தலைநகர் நம்ம டெல்லியில் நடக்கும். இன்னொரு கதை நினைவு சிலை. ஆனால் அதை படிச்சுட்டு நான் அவரு ஒரு மணிக்கணக்கில் பேசியிருக்கோம். அங்கே இருக்கிற தொழிற்சங்கங்களை, தொழிலாளர்களுடைய நிலை, ஏன்னா கூலிகளை நம்ம பெருசாக கேட்டுற முடியாது, மீறி கேட்டால் அது கிடைக்க போகிறது இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும். வேற அதே மாதிரி இல்லை முதலாளித்துவம் உள்ள இன்னொரு தொழிற்சாலைக்கு தான் வேலைக்கு போய் ஆகணும். இது எல்லா பக்கமே இப்போ கார்பரேட் வந்த பின்னால் எல்லாத்துக்கும் அதுதான். சென்னை மாதிரி பெரிய நகரமும் சரி, ஒரு நியூயார்க் மாதிரியான நகரமும் சரி, லண்டன் மாதிரியானதும் சரி, ஆம்பூரும் வாணியம்பாடியிலும் அதுதான் நிலை. இன்னைக்கு எல்லாருக்குமே அந்த நிலை. அதை வந்து இவர் வந்து ரொம்ப நுட்பமாக ஒரு நான்கு ஐந்து கதைகள் இந்த தொகுப்பில் வந்து ரொம்ப அழகாக எழுதுறார். இன்னொரு கதை ரொம்ப மனசுக்கு வலியான ஒரு கதை. கிராமங்கள் இல்லை, இப்போ கூட நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த இடத்துல நின்று பேசினா கூட இன்னும் சில வருடங்களுக்கு முன்பு வரை வீட்டை விட்டு ஒரு பெண் தனக்கு பிடித்தவரோட போய் வாழ்ந்தா ஓடி போனவள் அப்படின்னு ஒரு ரொம்ப மோசமான ஒரு வார்த்தை தான் நம்ம இன்னைக்கு வந்து எல்லாமே பதிவு பண்ணுறோம். அப்படிப்பட்ட ஒரு பெண் நாற்பது ஆண்டுகள் கழித்து அந்த தேரோட்டம் பார்க்கறதுக்காக ஊருக்கு வர்றாங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு நாற்பது ஐம்பது மணி நேரம், ஒரு இர ஒரு நாட்களுக்குள்ள அந்த நாற்பத்தெட்டு மணி நேர ச வாழ்க்கை ஆண்டுகால நாற்பத்தெட்டு ஆண்டுகால வாழ்க்கையை சொல்கிற ஒரு கதை. அவங்களும் தேர் பார்க்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு யாருக்கும் அடையாளம் தெரியாது. இதுதான் இன்னைக்கு எல்லாமே நம்ம இருபத்தஞ்சு வருடங்கள் கழித்து சொந்த ஊருக்கு போனால் நம்மளே அடையாளம் தெரியாது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இருக்கும். ரொம்ப அற்புதமான கதை தேரோடும் வீதி. இன்னும் தொழிற்சங்கத்தை பற்றிய பேசாத வகுப்பறை, இன்னும் வந்து இப்படியான நிறைய நல்ல நல்ல கதைகள் இருக்குது. மு குலசேகரனோட என்ன சிறப்பு அப்படின்னு பார்க்கணும். ஏன் இந்த காலகட்டத்துக்கு நம்ம மு குலசேகரனை வாசிக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா மு குலசேகரன் ஒரு வரியில் சொன்னால் கால அமைதியான ஒரு மொழிநடை. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தொண்ணூறு வினாடிகளில் வந்து நம்ம ஒவ்வொரு பதிவாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். நான் வந்து சென்னையில் வந்து மெட்ரோ ரயிலில் பயணம் செய்கிறேன்.
நக வெறும் நெடுந்தூர பயணத்துக்கு வந்து ரயில் போகிறேன், விமானத்துலையும் போயிருக்கேன், போயிட்டுருக்கோம். இப்படி போகிற சூழலில் எல்லாத்துக்குமே விமானம் கிளம்ப வரைக்கும் அந்த தொண்ணூறு ப வினாடிகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன் அப்படி? ஏன் நமக்கு என்ன பரபரப்பு என்ன? ஒரு முறை நான் முத்துக்குமார்கிட்ட ஒரு விஷயம் கேட்கும்போது, நீங்கள் தியானம் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஒரு வரி சொல்கிறார், எனக்கு வாசிப்பு தான் தியானம்னு சொல்கிறார். இப்போ நம்ம ஏன் இந்த மாதிரியான கதைகளை வாசிக்கணும் அப்படின்னா, கால அமைதி கொண்ட கதைகள். அவர் ரொம்ப தெளிவாக மெதுவாக கதை சொல்கிறார். அதில் வந்து அவர் ஒரு வரி, அந்த கதைகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா, அவர் உண்மையில் பார்த்த மனிதர்கள், அன்றாடம் பார்த்து கொண்டிருந்த மனிதர்கள், அவங்களுடைய இயல்பான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை இயல்பாக என்ன நடந்திருக்குமோ அப்படிங்கிறத மிக சின்ன சின்ன வாக்கியங்களில் ஒரு தெளிவான மொழி நடையில் எழுதுறாங்க. இன்னும் சொல்லப்போனால், ஒரு நீரோடை போயிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு இலை சருகிலை வந்து உதிர்ந்து அந்த நீரோடையில் உளுந்து போகும்போது அங்கு வாழ்வின் கடைசி கணத்துக்காக துடித்திட்டு இருக்கிற ஒரு சிற்றெரும்பு ஏறி கோந்து போகும் பாருங்க, அப்படி ஒரு மொழிநடை அவருது. சின்ன சின்ன வாக்கியங்கள், யதார்த்தமான மொழியில ரொம்ப தனித்துவமான சித்தரிப்புகளில் சொல்லக்கூடிய ஒரு மொழிநடை கொண்டது தான் உங்களுது. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது அந்த மொழிநடை தான். அப்படி ஒரு மொழிநடை நம்ம படிக்கணும். ஏன்னா அதுதான் தியானம். ஏன் நம்ம வந்து பரபரப்பாக அந்த இதிலிருந்து இனத்தை சாதிக்க போகிறோம்? அப்படி ஒரு மொழிநடை கொண்ட ஒரு தொகுப்பு தான் இவர். மூன்று தொகுப்புகளும் தங்கை நகை பாதையான நாவலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படியான ஒரு மொழிநடை கொண்ட ஒரு எழுத்தாளர் இவர். என்னுடைய சக படைப்பாளியாக இருக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்லி முடிக்கிறோம். நேற்று இதே இடத்துல எதிர் வெளியீட்டில் மலையேற்றம் போன்ற நாவல்களை பற்றி பேசினோம். அப்போ பபா செல்லத்துரை அண்ணனும் நானும் எல்லாருமே அதை பற்றி குறிப்பிட்டோம். என்ன இங்கே ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னா, நவீன இலக்கிய பரப்பில் இங்கே வந்து நம்ம வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது படைப்பாளிகள் உள்ளே வந்துட்டு போகிறோம். ஆனால் அவங்களுடைய படைப்புகளை பேசும்போது ஒரு ஐம்பது விமர்சகர் கூட உருவாகவே இல்லை. நடுநிலையோடு விமர்சிக்கக்கூடிய ஒரு ஐம்பது விமர்சகர் கூட உருவாகலை. ரொம்ப கொடுமை. நானும் ஒரு படைப்பாளி, நான் என்னோட போட்டியில் வரக்கூடிய ஒரு சக படைப்பாளி, அவரோட படைப்பை நானே பேச வேண்டியதாக இருக்கு. ஏன் ஒரு ஐம்பது விமர்சகர்கள் ஏன் உருவாகலை? ஆனால் இரநூத்தம்பதுக்கு மேலே மேற்பட்ட ஒரு முந்நூறு நவீன படைப்பாளிகள் இன்னைக்கு நாம் இங்கே உள்ளே இருக்கிறோம். இப்போ பாருங்களேன், செல்லமேன்னு ஒரு நாவலுக்கு இன்னொரு அவங்க வீட்டிலேயே இருக்கிற இன்னொரு மொழிபெயர்ப்பு எழுத்தாளர் தான் வந்து பேச வேண்டியதாக இருக்குது. இதுக்கு முன்னால் படைப்புகளுக்கும் அதுதான் நேர்ந்துச்சு. ஏன் நிறைய மொழி ப விமர்சகர்கள் உருவாகணும், நடுநிலையோடு விமர்சிக்கணும். இது ஒரு நல்ல தொகுப்பு. இது வந்து எதிரில் இந்த வருஷம் வந்திருக்கு, நிச்சயமாக வாங்கி படிங்க. இதுதான் ஒரு தியானம் சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்து எல்லாருக்கும் நன்றி கூறி, இவ்வளோ நேரம் பொறுமையாக காட்டுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
திருமிகு மு குலசேகரன் அவர்களுடைய கதை வேலைகளை சுட்டிக்காட்டியமைக்கு மிக்க நன்றி சார்.